Hi friends, welcome to My style cooking channel. இன்றைக்கி நம்ம பெரிய நெல்லிக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தினமும் ஒரு பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டா உடம்பு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெரிய நெல்லிக்காவை நம்மளால் அப்படியே ஃபுல்லாக சாப்பிடவே முடியாது. இதுவே பெரிய நெல்லிக்காயில் துவையல் அதுக்கப்புறம் கேண்டிலாம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம் அப்படின்றதே தெரியாது. அந்த அளவுக்கு அதோடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெல்லிக்காயில் இந்த மாதிரி துவையல் செஞ்சு கொடுத்து பாருங்கள். சாப்பிட்றவங்க இந்த துவையலை வந்துட்டு நெல்லிக்காயில் தான் செஞ்சுருக்கீங்க அப்படின்றத கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த நெல்லிக்காவுடைய துவர்ப்பு டேஸ்ட்டு இந்த துவையலில் இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். nellikkai pachchadi செய்கிறதுக்காக இன்றைக்கி நான் 400 கிராம் அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நெல்லிக்காவை ஃபஸ்ட்டு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு நெல்லிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா நெல்லிக்காயுமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நெல்லிக்காய் வந்து அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் வச்சுட்டு வானலில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் வந்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போது இந்த கடலைப்பருப்பை ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. அப்போ தான் கடலைப்பருப்பை வறுத்து விடும்போது கடலைப்பருப்பு கரைஞ்சி போயிடாமல் இருக்கும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு கடலைப்பருப்பை வறுத்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ இதில் வந்துட்டு காரத்துக்கு தகுந்த போல் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு 9 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. பச்சை மிளகாய் தான் சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இந்த பச்சடியில் காரத்துக்காக மிளகாய் மட்டும்தான் சேர்த்துக்க போகிறோம். அதனால் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த போல் சேர்த்துக்கணும். பச்சை மிளகாவை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் வதங்கி அது மேலே வந்து லைட்டாக ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆகிற போல் இருக்கும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் பச்சை மிளகாவை வதக்கி விட்டுக்கணும். பச்சை மிளகாவை இப்போ பாருங்கள், பச்சை மிளகாய் மேலே ஒயிட் ஒயிட்டாக இருக்குல்ல, இப்போ பச்சை மிளகாய் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட வந்துட்டு ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொத்தமல்லி நல்லா சுருண்டு வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய விதமான side dish recipes நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாத்தையுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், கொத்தமல்லி நல்லா சுருண்டு வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்து வானலில் இருக்குல்ல எண்ணெய், அதே எண்ணெயிலே வந்துட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க நெல்லிக்காவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். நெல்லிக்காவை நம்ம கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக கட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அது வரைக்கும் இந்த நெல்லிக்காவை வதக்கி விட்டுக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ வந்து நெல்லிக்காய் நல்லா வெந்து வரும்.
2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நெல்லிக்காவை வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இப்போ இது கூட வந்துட்டு ஒரு 10 பல்லளவுக்கு பூண்டை தோலோடவே சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது நெல்லிக்காய் சீக்கிரமாக வதங்கி வரும். நெல்லிக்காய் கூட சேர்த்துக்கிட்ட உப்பு நல்லா கரையிற வரைக்கும் நெல்லிக்காவை வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இப்போ இந்த நெல்லிக்காவை வந்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சிடலாம். நெல்லிக்காவை வேக வைக்கிறதுக்கு தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. நெல்லிக்காய் வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக கரண்டியால் இந்த மாதிரி நெல்லிக்காவை கட் பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக கட் ஆகுது பாருங்கள். இப்போ நெல்லிக்காய் வந்து நல்லா வந்து வெந்திருக்கு. இப்போ அந்த நெல்லிக்காவை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதோடைய சூடு அப்படியே ஆற விட்டுடலாம். நம்ம வதக்கி வச்சுருக்க கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் நெல்லிக்காய் இதோடைய சூடெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா இப்போது இதை வந்துட்டு ஒரு மிக்சி கப்பில் மாற்றிக்கலாம். நெல்லிக்காயை அரைக்கும்போது கண்டிப்பாக இதில் வந்து தண்ணிலாம் சேர்க்கவே கூடாது. தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். தண்ணி சேர்க்காமலே நெல்லிக்காய் வந்துட்டு நல்லா ஃபைனாக அரைஞ்சி வருங்க. நம்ம வதக்கின நெல்லிக்காய், கொத்தமல்லி எல்லாத்தையும் மிக்சி கப்பில் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ இதில் வந்துட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு இப்போ மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த நெல்லிக்காவை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காவை அரைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைஞ்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த nellikkai pachchadiயில் உப்பு டேஸ்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. nellikkai pachchadi ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பச்சடியை நம்ம தாளிச்சிக்கலாம். பச்சடியை தாளிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சுட்டு வானலில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் 2 காஞ்ச மிளகாவை 2ஆக கட் பண்ணி சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு இது ரெண்டுத்தையுமே எண்ணெயில் வறுத்து விட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாவும் கடலைப்பருப்பு எண்ணெயில் வறுப்பட்டு வந்ததும் இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு இது ரெண்டுமே எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பச்சடியை இந்த தாளிப்பு கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த பச்சடியை அந்த தாளிப்பு கூட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அண்ட் டேஸ்டியான nellikkai pachchadi சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பச்சடி நீங்கள் இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். பழைய சாதத்துக்கு அப்படி இல்லைனா வந்துட்டு வெள்ளை சாதத்தை தண்ணி ஊற்றி நம்ம சாப்பிடும்போது இதை வந்துட்டு ஊறுகாய் போலவும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பெரிய நெல்லிக்காய் சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி பச்சடி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நானுமே வந்துட்டு பெரிய நெல்லிக்காவை தினமும் ஒன்று சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அது சாப்பிட்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த நெல்லிக்காவில் இந்த மாதிரி பச்சடி செஞ்சு சாப்பிட்ட போது ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பச்சடியை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த ஹெல்த்தியான nellikkai pachchadi recipe உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த nellikkai pachchadi ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட் அண்ட் லைக் என்னை ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். இந்த ரெசிபியை பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதே போல் ஒரு ஹெல்த்தியான அண்ட் டேஸ்டியான வேறு ஒரு ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.